Hello guys, இன்னைக்கு வந்துட்டு ஒரு சின்ன ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு எதனால் நடக்குதுன்னு தெரியல. ஒரு சில பேர் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த மாதிரி இன்சிடென்ட் உங்கள் லைஃப்லேயும் நடந்துச்சுன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அந்த ஸ்டோரி நல்லா இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலில் நான் போஸ்ட் பண்ணுவேன். ஓகே காய்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக அந்த இறந்து போகிறாங்கன்னா மண்ணில் புதைக்கிறத விட்டுருங்க, இந்த இறக்கிறாங்களே, இற தீ குடிச்சிட்டு இறந்தாலும் சரி, என்ன பண்ணிட்டு ஆக்சிடென்ட் ஆகிட்டு இறந்தாலும் சரி, என்ன பண்ணிட்டு இறந்தாலும் சரி, போயிட்டு இறக்கிறாங்க இறக்கிறாங்கன்னு சொல்கிறேன் பாருங்க, இறக்கிறாங்க எரிக்கிறாங்க கொளுத்துறாங்களே, கொளுத்தி விட்டுட்டாங்கன்னா எரிஞ்சிட்டு இருக்காங்க. உயிர் ஒரு உயிர் எரிஞ்சிட்டே இருக்கிறப்போ ஒரு சில பேர்லாம் என்ன பண்றாங்க, ஹம் கை இருக்குல்ல, கை கால் இதெல்லாம் அப்படி இழுக்குமா, இழுத்த பிறகு எழுந்திரிச்சு உட்காந்துருவாங்களா. மனுஷனுக்கு உயிர் வந்துட்டா எப்படி சவுண்ட் கேட்கும், அந்த ஃபுல்லாக பாடி எரிய எரிய கையில உள்ள நரம்பு இதெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு எழுந்திரிச்சு உட்காந்துருன்னு சொல்றாங்க. அது எழுந்திரிக்கிறப்போ ஒரு மாதிரி சவுண்டு வருமா. ஒரு சில பேர் சொல்றாங்க இறந்ததுக்கு பிறகும் உடம்புல வந்துட்டு உயிர் இருக்கும், அது இந்த மாதிரி இறந்து உள்ளார உள்ள அந்த ஒரு என்ன உள்ளார உள்ள இதையும் இதெல்லாம் பிடிச்சி எரியறப்போ அந்த அந்த செகண்ட்ல எழுந்திரிச்சு உட்காருவாங்க. அப்போ நம்ம எதுவும் பண்ணலைன்னா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஒரு சில இந்த மாதிரி எழுந்திரிச்சு உட்காந்து எழுந்திரிச்சு வரணும்னு ஒரு பேர் சொல்றாங்க. அந்த மாதிரி எழுந்திரிச்சு வரப்ப நம்ம அப்படியே விட்டோம்னா ஒரு உலகமே அழிஞ்சு போயிடும் அந்த மாதிரிலாம் சொல்லி பயமுறுத்துறாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, ஆஹ் அந்த மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கப்போ கையில உள்ள நரம்பெல்லாம் இழுத்து டைட்டா வச்சுக்கோ, அதனாலதான் எழுந்திரிச்சு உட்கார்றாங்க. ஆஹ் நம்ம அந்த டைம்ல வந்துட்டு பின்னாடி கழுத்துல வந்துட்டு ஏதாச்சும் ராடு குச்சி இந்த மாதிரி வச்சுட்டு அடைச்சோம்னா படுத்துருவாங்க, கையிலலாம் அப்படி உடச்சி வச்சு எரிச்சிருவாங்க, அந்த மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய நடந்திருக்குது. ஆஹ் எல்லாருமே இப்படிதானே எழுந்திரிச்சு உட்காருவாங்க, இப்படி நம்ம கால் நீர் போட்டு இப்படி உட்காருவாங்க, இப்படி இந்த மாதிரி உட்காருவாங்களாம். ஆனா எங்க ஃபர்ஸ்ட் நான் ஒரு ஸ்டோரி போட்டிருந்தேன், எங்க சித்தப்பா தீ குளிச்சுட்டு இறந்துட்டாங்க. அவர் ஏற்கனவே நைன்டி பர்சன்டேஜ் இறந்துதான் எரிஞ்சு போய் தான் இறந்து போனாங்க. அவரை போய் கொளுத்துறப்போ கொளுத்திருந்துருக்காங்க, நைட்ல கொளுத்திருந்துருக்காங்க, கொளுத்தி எரிஞ்சுட்டே இருந்திருந்திருக்கு. எங்க வீட்டுல அந்த டைம்ல பெரியவங்கலாம் யாருமே இல்லைல்ல, எல்லாமே அந்த ஹாஸ்பிட்டல்ல நான் சொல்லியிருந்தேன் அப்பா எல்லாம் இங்க வந்துட்டாங்க, அவங்களுக்கு அஃபெக்ட் ஆயிருந்துச்சுன்னு சொன்னேன்னு. நான் அந்த அந்த ஸ்டோரியில சொல்லியிருந்தேன்ல, எங்க சித்தப்பா அவர் ஆல்ரெடி நைன்டி பர்சன்டேஜ் எரிஞ்சு தான் இறந்து போனாரு. அவர் கொளுத்துற டைம்ல எல்லாருமே இப்படித்தானே எழுந்துச்சு உட்காருவாங்க ஃப்ரெண்ட்ல பார்த்துட்டு. அவர் மட்டும் ஆப்போசிட்டா பண்ணியிருக்காரு கைஸ். அவர் கொளுத்திட்டே இருந்திருக்காங்க, எல்லாமே சரக்கு சாப்பிட்டுட்டு தான் எரிச்சிருந்திருக்காங்க. தலை இருக்கு இல்லையா, தலை வந்துட்டு கீழே இருக்கு, உள்ள இருக்கு, காலு கால் மட்டும் இருக்குல்ல, கால் ரெண்டும் மேல வந்திருக்கு, ஆப்போசிட்டா வந்துருந்துருக்கு. அந்த டைம்ல நீங்க யோசிச்சு பாருங்க, அதை வந்துட்டு ஒரு மாதிரி மைண்ட்ல கிரியேட் பண்ணி பாருங்க. தலை கீழே இருக்கு, கை எப்பவுமே இப்படிதான் எழுந்திரிச்சு உட்காந்து சொல்லுவாங்க, ஃப்ரண்ட்ல இப்படி பார்த்துட்டு தான் உட்கார சொல்லுவாங்க. வந்துட்டு தலை கீழே இருக்குதான், கால் மட்டும் மேல போதான். எங்களுக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. கால் ரெண்டும் அப்படியே ஃபுல்லா தலை மேல போயிட்டு கீழே அந்த எரிக்குவாங்களே அப்படி பிறண்டுட்டு விழுந்துருச்சேன்.
யாருமே அந்த அந்த டைமில் டச் பண்ணவே இல்லை. அங்கே சரக்கு சாப்பிட்ருந்தவங்க எல்லாருமே வீட்டுக்கு ஓடியாந்துட்டாங்க. ஆனால் எங்களுக்கு தெரியவே இல்லை. விடிஞ்ச பிறகு என் தம்பி வந்துட்டு சொல்கிறான், நான் அங்கே தானே ஸ்டே பண்ணியிருந்தேன், அக்காவுக்கு அந்த மாதிரி அப்பா நைட்டு எழுந்திரிச்சிட்டாராம். எங்களுக்கு ஒன்றுமே புரியல. அப்பா நைட்டு எழுந்திரிச்சிட்டாராம், இந்த மாதிரி தலைக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டாங்களாம், எல்லாருமே அப்படியே போட்டு ஓடியாந்துட்டாங்களாம், யாருமே எரிக்கவே இல்லையா அப்படின்னு சொன்னோன்னா அப்போ கொஞ்சம் கொஞ்சம் விசாரிக்கணும். எரிஞ்சிட்டு இருந்தவர் ஆப்போசிட்டாக தலைக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டாராம், அதனால எல்லாருமே போட்டு ஓடியாந்துட்டாங்க. காலைல போயிட்டு அவ்வளோ நேரம் எரிச்சுருந்துருக்காங்க. அவருக்குள்ள ஆசை நிறையா இருந்திருக்கு, அதனால எரியலை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மண்ணை நோண்டி போட்டு புடச் புதைச்சிட்டாங்க காய்ஸ். நான் ஒரு சில பேர் சொல்றாங்க, நிறைய நம்ம நம்ம மனசுக்குள்ள ஆசை இருக்குன்னா நம்ம கழுத்துக்கு கீழே ஃபுல்லாக இடுப்புக்கு மேலே உள்ள அந்த பார்ட்ஸ் வந்து எரியாதுன்னு சொல்றாங்க. அதுல ஒரு நெஞ்சு கூடுன்னு சொல்றாங்க. அது வந்துட்டு எரியவே எரியாது. நம்மளுக்குள்ள நிறைய ஆசை இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது வந்துட்டு எரியவே எரியாதான். ரொம்ப இது வயசாகி போயிட்டாங்கன்னா அந்த மண்டை ஓடு இதெல்லாம் எரியவே முத்தி போயிடுவாங்க, அதெல்லாம் எரியாதான். எங்கள் சித்தப்பா மட்டும் அப்படியே ஆப்போசிட்டாக ஏந்துச்சு. அது இது வந்துட்டு எந்த ரீசன்ஸ் இல்லை. ஒரு சில பேர் வந்துட்டு பாதி உயிர் இருக்கும், அது எரியிற டைம்ல எழுந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. முக்கால்வாசி பேர் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இல்லை கையில உள்ள அந்த நரம்பெல்லாம் இதெல்லாம் எரியிற டைம்ல அந்த கைகள்லாம் பிடிச்சி இழுத்துக்கும், அதனாலதான் எந்திரிக்கிறாங்க. நம்ம அடிச்சோம்னா அந்த நரம்பு கட்டாயிட்டு கீழே விழுந்து எரிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த நெஞ்சு கூடு வந்து எரியாதுன்னு சொல்றாங்க. நிறைய ஆசை ஆசை இருக்கு நமக்கு வந்துட்டு இதெல்லாம் பண்ணணும், அதெல்லாம் அனுபவிக்காம இறந்துட்டாங்கன்னா அந்த நெஞ்சு கூடு வந்துட்டு எரியவே எரியாது. வந்துட்டு குத்தி சக்கரை இதெல்லாம் போட்டு தான் எரிப்பாங்க. இது உண்மையா இல்லையாங்கிறது எனக்கு அவ்வளோவா தெரியல. இந்த மாதிரி இது உண்மையா இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நீங்களும் கேள்விப்பட்டிருந்தீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே காய்ஸ், நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Okay, bye guys.